Germany டோட்முண்டில் புதிய பிரமாண்டமான பல்பொருள் அங்காடி இணைவா மார்ச் ஐந்து முதல் எட்டாம் தேதி வரை குதூகல திறப்பு விழா. இணைய வழியாக வர்த்தக சேவை புரிந்து வரும் இணைவா உங்களை நேரடியாகவும் வரவேற்க ஆரம்பமாகின்றது. இணைவா பல்பொருள் அங்காடி. ஜெர்மனியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்கும் உங்கள் இல்லங்களுக்கு தேவையான அத்தனை உணவுப் பொருட்களையும் மிக மலிவு விலையில் பெற்றுக் கொள்வதற்கும் வரவேற்கின்றார்கள் இணைவா பல்பொருள் அங்காடி, டோட்முண்ட். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை உங்கள் ஊடகமாக ஏற்று இணைந்து ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கின்ற எம் உறவுகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் மக்களிடம் மேலதிக வரி அறவிடப்படுவதற்கான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
ஜெர்மனியின் பல நகரங்கள் Verpackungssteuer என்று சொல்லப்படுகின்ற மேலதிக வரி ஒன்றை மக்களிடமிருந்து அறவிட தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஹாட்போர்ட்டில் உள்ள பொருட்களை ஒரு வழி தேவைக்காக பயன்படுத்துவதாக இருந்தாலும் இருந்தால் இதை உற்பத்தி செய்கின்ற நிறுவனங்கள் மேலதிக வரி ஒன்றை அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டும் என்று இந்த நகரங்கள் தெரிவித்துள்ளதாக செய்தியில் கூறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஏற்கனவே டியூபிங்கன் டியூபிங்கன் சொல்லப்படுகின்ற நகரமானது Verpackungssteuer சொல்லப்படுகின்ற இந்த ஒரு வழி பாவனைக்குரிய பொருட்களுக்குரிய வரியை அறவிட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கஃபே என்று சொல்லப்படுகின்ற கோப்பி குடிப்பதற்குரிய கப்புக்குரிய வரியாக ஐம்பது சென்ட்டுகளை பெற்றுக்கொள்வதாகவும், இதே வேளையில் போமஸ் என்று சொல்லப்படுகின்ற பொருளை பேக் பண்ணுவதற்குரிய பணமாக மேலதிக வரியாக இருபது சென்டை அறவிட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஜெர்மனியின் பல நகரங்கள் இவ்வகையான நடைமுறை ஒன்றை கைய போ கையாளப் போவதாக தெரிவித்ததாக செய்திகள் கூறப்பட்டிருக்கின்றது.
ஜெர்மனியில் வாகன அனுமதி பத்திரங்கள் பெற்றுக்கொள்வதற்கு மானியம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மன் அரசாங்கமானது ஐம்பத்தி எட்டு யூரோ பிரயாண அட்டை என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டைக்கு வழங்குகின்ற மானியத்தை விட வாகன சாரதி அனுமதி பத்திரம் இல்லாதவர்களுக்கு வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்கு மானியம் ஒன்றை வழங்க வேண்டும் என்று ஜெர்மனியின் ஹன்பர்க் கமரன் சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய தலைவரான டீட்ரிச் அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக கிராமப்புறங்களில் உள்ள தொழிலாளர்கள் மற்றும் தொழிற்பயிற்சியை மேற்கொள்கின்றவர்களால் உரிய நேரத்திற்கு பொது போக்குவரத்து நடைபெறாத காரணத்தினால் அவர்கள் தங்களது தொழிலையோ அல்லது தொழில் பயிற்சியோ ஆரம்பிக்க முடியாத சூழ்நிலையில் உள்ளதாக அவர் குறிப்பா குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறு அரசாங்கமானது வாகன சாரதி அனுமதி பத்திரம் இல்லாதவர்களுக்கு வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக ரெண்டாயிரத்தி ஐநூறிலிருந்து மூவாயிரம் யூரோக்களை நிதி உதவியாக வழங்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எது எவ்வாறாக இருந்தாலும் இவருடைய கோரிக்கையானது நடைமுறைக்கு வருமா என்பது கேள்விக்குறியுள்ளதாக இந்த பத்திரிகை செய்தியானது தெரிவித்திருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். Germany நாட்டின் சிடியு கட்சி வெளிநாட்டவர்களுக்கு எதிரான சட்ட நகல் ஒன்றை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கின்றது.
கடந்த வாரம் Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான சிடியு கட்சியானது வெளிநாட்டவர்களுக்கு எதிரான சட்ட பிரேரணை ஒன்றை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தது. அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை அன்று இந்த சட்டம் குறிப்பாக ஐரோப்பிய எல்லை நாடுகள் கூடாக ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்றவர்களை உடனடியாக திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்று பிரதான எதிர்க்கட்சியான சிடியு கட்சியானது பாராளுமன்றத்தில் சட்ட நகல் ஒன்றை முன்வைத்திருந்தது. இதேவேளையில் இந்த சட்ட நகலிற்கு ஆதரவு கிடைக்கவில்லை. இதேவேளை இதற்கு முதல் ரெண்டு நாட்களுக்கு முதல் சில சட்ட விண்ணப்பங்களை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்த பொழுது ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற பிரதான வலதுசாரி கட்சியானது இந்த சட்டப்பேரணைக்கு ஆதரவான முறையில் தமது வாக்குகளை செலுத்தியிருந்தது. இதேவேளையில் இந்த ஏஎஃப்டி கட்சியானது சிடியு கட்சியுடன் சேர்ந்து தொழிற்பட்ட காரணத்தினால் பல இடங்களில் Germany உடைய பிரதான எதிர்க்கட்சிக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் முடக்கிவிடப்பட்டிருந்தன. குறிப்பாக கடந்த சனிக்கிழமை பல ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இந்த ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஹனோவரில் தற்போதைய Germany யின் பாதுகாப்பு அமைச்சர் பிஸ்டோரியஸ் அவர்கள் கலந்து கொண்டதாகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது பல ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கு பெற்றப்பட்டு பங்கு பெற்றியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் லைப்சிக், ரோஸ்டாக், பிரேமன், ரைன்லாண்ட் ஃபால்ஸ் மற்றும் கீசன், டாம்ஸ்டட் போன்ற பிரதேசங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் கூட பல இடங்களில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருந்தாலும் கூட மக்கள் மத்தியில் சிடியு கட்சிக்கு அதனுடைய நிலைப்பாட்டினால் மக்களுடைய வாக்குகள் செலுத்தப்பட மாட்டாது என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வர முடியாதுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காரணம் என்னவென்றால், இன்னும் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பின் பொழுது சிடியு கட்சிக்கு ஓரளவு கூடுதலான வாக்குகள் இந்த நிலைப்பாட்டின் பிற்பாடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இதுவரை காலங்களும் இந்த கட்சியானது முப்பது சதவீதமான வாக்குகளை பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ள நிலை தற்பொழுது இந்த சிடியு கட்சியுடைய பிரதான வேட்பாளர் ஃப்ரெட்ரிக் மேர்ட்ஸ் அவருடைய நடவடிக்கையின் பிற்பாடு ஓரளவு கூடுதலான வாக்குகள் கிடைக்கப்படலாம் என்றும் எதிர்ப்பு கூறப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் பிரயாண அட்டை தொடர்பான சர்ச்சைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த பிரயாண அட்டை நிலை பெறுமா என்ற கேள்வி தற்பொழுது எழுந்திருக்கின்றது. விவரங்களுடன் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
ஜேர்மனியில் Deutschlandticket என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டையானது கடந்த வருடம் நாற்பத்தி ஒன்பது யூரோக்களுக்கு விற்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் இந்த ஆண்டு தொடக்கம் இந்த பிரயாண அட்டையானது ஐம்பத்தி எட்டு யூரோக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இதே வேளையில் ஜெர்மன் அரசாங்கமானது, அதாவது சமஷ்டி அரசாங்கமானது இந்த பிரயாண அட்டை திட்டத்திற்கு ஒன்று தசம் ஐந்து பில்லியன் யூரோக்களையும் மாநில அரசாங்கங்களானது இந்த திட்டத்திற்கு ஒன்று தசம் ஐந்து பில்லியன் யூரோக்களையும் செலுத்தி வருகின்றன. கடந்த ஆண்டு இந்த பிரயாண அட்டையை வாங்கியவருடைய எண்ணிக்கையானது பதிமூன்று மில்லியன் ஆக இருந்ததாகவும், இதே வேளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பிரயாண அட்டையை வாங்குகின்றவருடைய எண்ணிக்கை பதினைஞ்சு மில்லியனாக ஆவது அடைய வேண்டும் என்பது ஜெர்மன் அரசாங்கத்தின் குறிக்கோளாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த பிரயாண அட்டைகள் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது தசம் எட்டு பில்லியன் பிரயாணங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த பிரயாண அட்டையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் நடைமுறை இருக்குமா என்பது கேள்விக்குறியாக உள்ளதாக சில பத்திரிகைகள் சமூக செய்தியில் தெரிவித்திருக்கின்றன. அதாவது மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள் தாங்கள் ஏற்கனவே இவ்வாறு வழங்கப்பட்டு வருகின்ற இந்த மானியத்திற்கு இணக்கப்பாடு ஒன்றை காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொது தேர்தலின் பிற்பாடு புதிய அரசாங்கமானது இது சம்பந்தமான புதிய முடிவொன்றை எடுக்கலாம் என்றும் ஆரிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் காசா பிரதேசத்தை தமது கட்டுப்பாட்டுக்குள் அமெரிக்கா கொண்டு வரப்போவதாக கூறியிருக்கிறார். அதாவது காசா பிரதேசத்தில் உள்ள மக்களை வேறு பிரதேசங்களுக்கு குடியேற்றிவிட்டு இந்த பிரதேசத்தை ஒரு வர்த்தக மையமாக மாற்றுவதற்கு தான் நடவடிக்கை எடுக்கப் போவதாக கூறியிருக்கின்றார். அதே வேளையில் இந்த வர்த்தக மையமாக மாற்றுவதற்குரிய நடவடிக்கையின் பொழுது இதை சூழ உள்ள அண்டி அண்டையில் உள்ள அரபிய நாடுகளும் சேர்த்துக் கொள்ளப்படும் என்றும் அவர் கருத்து தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இந்த நடவடிக்கைக்கு எதிராக ஜோர்டான் மற்றும் எகிப்து தமது கருத்தை தெரிவி பதிவு செய்திருக்கின்றனர். சவுதி அரேபியாவுடைய மன்னர் கூட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய கருத்துக்கு எதிரான கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். அதாவது எக்காரணம் கொண்டும் பாலஸ்தீன மக்களை பாலஸ்தீன பிரதேசத்திலிருந்து வெளியேற்ற அனுமதிக்க முடியாது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க துருக்கி நாட்டின் ஜனாதிபதி எர்டோகான் அவர்களும் இதே கருத்தை பிரதிபலித்திருக்கின்றார். அதாவது எக்காரணம் கொண்டும் பாலஸ்தீனத்தில் குறிப்பாக காசா பிரதேசத்திலிருந்து இந்த பிரதேச மக்களை வெளியேற்ற அனுமதிக்க முடியாது என்றும் இது சர்வதேச சட்டத்திற்கு முரணான செயற்பாடு என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இலங்கையில் நேற்றைய தினத்திலிருந்து மின்சார வெட்டு ஏற்பட தொடங்கி இருக்கின்றது. குறிப்பாக நுரைச்சேலையில் உள்ள டிரான்ஸ்ஃபார்மர் என்று சொல்லப்படுகின்ற மின்தேக்கிகளுடைய செயற்பாடு இழந்ததன் காரணமாக இவ்வாறு இலங்கை அரசாங்கமானது மின் வெட்டுக்களை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கின்றது. குறிப்பாக நேற்று நேற்றைய தொடக்கம் ஒன்றரை மணத்தியாலங்கள் சுழற்சி முறையில் இந்த மின்வெட்டு அமுலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மின்வெட்டானது தொடர்ந்து நான்கு நாட்களுக்கு நடைமுறையில் இருக்கும் என்றும், இதற்கிடையில் இந்த நுரைச்சேலை நுரைச்சேலை பிரதேசத்தில் உள்ள டிரான்ஸ்ஃபார்மர் என்று சொல்லப்படுகின்ற மின்தேக்கிகள் பழுது பார்க்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே இதே வேளையில் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஐக்கிய அரபு ராஜ்யத்திற்கு ராஜதந்திர விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவர் ஐக்கிய அரபு ராஜ்யத்தினுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்களையும் மற்றும் வர்த்தக பிரமுகர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்துவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany டோட்முண்டில் புதிய பிரமாண்டமான பல்பொருள் அங்காடி இணைவா மார்ச் ஐந்து முதல் எட்டாம் தேதி வரை குதூகல திறப்பு விழா. இணைய வழியாக வர்த்தக சேவை புரிந்து வரும் இணைவா உங்களை நேரடியாகவும் வரவேற்க ஆரம்பமாகின்றது. இணைவா பல்பொருள் அங்காடி. ஜெர்மனியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்கும் உங்கள் இல்லங்களுக்கு தேவையான அத்தனை உணவுப் பொருட்களையும் மிக மலிவு விலையில் பெற்றுக் கொள்வதற்கும் வரவேற்கின்றார்கள் இணைவா பல்பொருள் அங்காடி, டோட்முண்ட்.